அடுத்ததாக ஒரு சகோதரர் என்ன கேட்கிறாருண்டா, ஒருவரின் மாடு ஒரு மனிதனை முட்டிய முட்டியதினால் அந்த மனிதன் இறந்து விடுகிறான், தற்போது இதற்கு இஸ்லாத்தின் சட்டம் என்ன என்று கேட்கிறார். அதாவது ஒரு மனிதர் தன்னுடைய பொறுப்புல ஒரு மாடை வச்சிருக்கிறார். அந்த மாடு ஒரு சந்தர்ப்பத்தில் அது கட்டுப்பாட்டை இழந்து தன்னுடைய அந்த உரிமையாளருடைய கட்டுப்பாட்டிலிருந்து விலகி வந்து இன்னொரு மனிதனை வந்து கொம்பால குத்திருச்சு. தன்னுடைய குட்டிக்கு பக்கத்தால் போனாலும் அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி அது குழம்பி இன்னொரு மனிதரை வந்து கொலை செஞ்சிருச்சு. அது குத்திருச்சு, கொம்பால குத்தி அந்த மனிதரும் இறந்து விட்டார். இப்போ அந்த ம இறந்து விட்ட மனிதருடைய குடும்பத்தாருக்கு இந்த மாட்டின் உரிமையாளர் ஏதாவது நஷ்ட ஈடு தொகை கொடுக்கணுமா, ஏதாவது அவர் வந்து பரிகாரம் செய்யணுமா என்று ஒரு கேள்வி கேட்குறாங்க. பொதுவாக இஸ்லாத்தில் அடிப்படை என்னன்னு கேட்டால், ஒரு பகுத்தறிவுள்ள ஒரு மனிதனுடைய செயலுக்கு கூட அந்த மனிதருடைய உறவினர்களோ வேறு யாருமோ பொறுப்பு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பகுத்தறிவுள்ள ஒரு மனிதனாக இருந்தாலும் ஒருவருடைய சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார். வலா தசிரு வாசிரத்துன் விஸ்ர உஹரா, ஒருவர் சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார் என்பது இஸ்லாத்தில் அடிப்படை. இப்ப ஒரு மகன் திருடினத்திற்காக வேண்டி தந்தை தண்டிக்கப்பட மாட்டார். தந்தையிட கட்டுப்பாட்டில் தான் மகன் இருக்கிறார். மகன் பகுத்தறிவு வழங்கப்பட்டவராகவும் இருக்கிறார். ஆனால் அந்த மகன் செய்கிற காரியங்களுக்கு தந்தையை வந்து கைது செய்வாங்களா, தண்டிப்பாங்களா என்று கேட்டால் தண்டிக்க மாட்டாங்க. ஏன்? இவர் கட்டுப்பாட்டில், தந்தையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது உண்மை. ஆனால் அவர் பகுத்தறிவு வழங்கப்பட்டவர் என்பதனாலும் அவருடைய செயலுக்கு அவர் பொறுப்பு என்பதனாலும் தந்தை தண்டிக்கப்பட முடியாது என்பது ஒரு உலக நியதியில மனிதனுக்கே மனிதன் புரிஞ்சு வச்சிருக்கிறான். ஒரு பகுத்தறிவு இல்லாத ஒரு மிருகத்தை பொறுத்தளவுல எங்களோட கட்டுப்பாட்டில் வைக்கிறோம். அந்த கட்டுப்பாடு என்பது ஏதோ ஒரு பயம், ஏதோ அதை கட்டி வைக்கிறது, அல்லது அதை வந்து நம்முடைய கட்டுப்பாட்டை மீறினா அதுக்கு வந்து நாங்கள் தண்டிச்சிருவோம் என்ற ஒரு பயம், இந்த மாதிரி ஒரு அடிப்படையில் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றோமே தவிர நாங்கள் கண்ட்ரோலில் இல்லாத, நம்ம கண்ட்ரோல் இல்லாத நேரத்துல எல்லாம் நமக்காக கட்டுப்பட்டு இருக்கும்ன்றதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அந்த நிலையில ஒரு மிருகம் போயிட்டு இன்னொருத்தரை கொலை செஞ்சாலோ அல்லது இன்னொருத்தரை கடிச்சு கொதறி விட்டாலோ அதுக்கு உரிமையாளர் பொறுப்பாக முடியுமா? எல்லா நேரத்திலையும் பொதுவாக இருக்கக்கூடிய கால்நடைகள், மனிதர்களுக்கு ஆபத்தான சில விலங்குகள் இருக்கும். அந்த விலங்குகள் ஒருத்தரோட கட்டுப்பாட்டில் வச்சு அவர் அதுல பொடுபோக்கான நிலையில இருந்தா அந்த விலங்கு அதை மீறி ஒரு சிங்க குட்டியை கொண்டாந்து வைக்கிறான் வீட்டில். இது பொதுவாக மனிதர்கள் பழக்கத்தில் வச்சிருக்க ஒன்று இல்லை. அதே நேரத்தில் மனிதர்களுக்கு ஆபத்தான ஒன்று. இந்த மிருகம் போய் இன்னொரு மிருகத்தை, இன்னொரு மனிதனை கடிச்சு அல்லது இன்னொரு மனிதனை கொலை செஞ்சு ஏதாவது பண்ணி போட்டுச்சண்டா அதுக்கு சம்பந்தப்பட்ட அந்த மனிதர் வந்து பொறுப்பு சொல்லணும். ஏன்? அவர் வந்து மனிதர்களுடைய ஒரு நடமாட்டத்தில் இல்லாத ஒரு மிருகத்தை கொண்டு வந்து வச்சதுலே அவர் கூடுதலான கவனம் செலுத்தணும்.
அது அல்லாத நிலையில சாதாரண பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிருகம், அந்த மிருகத்தை வந்து ஒரு கால்நடை, அது மனுஷன்ட கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறான், எந்த நேரமும் நூற்றுக்கு நூறு சதவீதம் அதை கண்காணிச்சுட்டு இருக்க முடியாது என்ற விதத்தில் இருக்கும் பொழுது அந்த மிருகம் போய் இன்னொருத்தரை வந்து முட்டி அவர் கொலை செஞ்சா அவருக்கு நஷ்ட ஈடு கொடுக்கலாமா? எந்த நேரம் இருபத்தி நாலு மணித்தியாலும் ஒரு மிருகத்துக்கு பின்னாடி ஒரு மனுஷனுக்கு இருக்கலாமா? போதிய அளவு ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறார், அதை கட்டுப்பாட்டை மீறி போகுது, மீறி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு வந்து ஒருத்தர் நஷ்டஈடு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு நிலைக்கு வர மாட்டார். இது நாங்கள் சொந்த கருத்தாக சொல்லலை, இதுக்கு நேரடியாக ஹதீஸ் வருது. புகாரில ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் அஜ்மாஉ ஜுபாருன் வல் பிஅரு ஜுபாருன் வல் முஅதினு ஜுபாருன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கண்டா, விலங்குகளாலோ கிணற்றின் மூலமாகவோ அல்லது சுரங்கத்தின் மூலமாகவோ ஏதாவது யாருக்காவது பாதிப்பு ஏற்பட்டா அதுக்கு நஷ்ட ஈடு கிடையாது, அதுக்கு வந்து பரிகாரம் செய்ய வேண்டியது கிடையாது என்று நேரடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரில வருது. அப்ப இந்த செய்தி என்ன சொல்லுது? ஒரு மிருகம், ஒரு மாடு இன்னொருத்தரை தன்னை கட்டுப்பாட்டை மீறி, சொந்தக்காரண்ட கட்டுப்பாட்டை மீறி இன்னொருத்தரை முட்டி கொம்பால குத்தி அதனால் இன்னொருவர் பாதிக்கப்பட்டு இறந்து விட்டாலும் அந்த உறவினர்கள், பாதிக்கப்பட்டவர்களுடைய உறவினர்களுக்கு அந்த மாட்டின் உரிமையாளர் நஷ்டஈடு கொடுக்கறதை எதிர்பார்க்க கூடாது. இது மார்க்கத்தில் உள்ள சட்டம். ஆனால் உலகத்தில் நடைமுறையில் சில வீடுகளில் வந்து நாய்களை வளர்ப்பாங்க. அதில் வந்து எல்டேஷன் வகையை சேர்ந்த சில நாய்களை வளர்ப்பாங்க வீட்டு பாதுகாப்புக்காக. இப்படி வளர்க்கக்கூடிய நாய்களை யாராவது ஒருத்தன், மூணாவது மனுஷன், அந்த வீட்டு குடும்பத்துக்கு சம்பந்தப்படாத ஒருத்தன் வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சி அதன் காரணமாக அந்த நாய் வீட்டை பாதுகாக்கிற வே பாதுகாப்புக்காக வைக்கக்கூடிய நாய், வளர்க்கக்கூடிய நாய் அந்த மனிதனை கடிச்சிச்சண்டா அதுக்கு வந்து இந்த நஷ்டஈடும் கொடுக்க வேண்டியதில்லை. அதே நேரத்தில் இந்த கட்டுப்பாடை இழந்த வீட்டுக்குள்ள அடைச்சி வச்ச நாய், எல்டேஷன் வகையை சேர்ந்த நாய் அல்லது பாதுகாப்புக்காக வச்ச நாய், அதை தாண்டி போய் அந்த கட்டுப்பாட்டை மீறி போய் யாராவது ஒருத்தனை கடிச்சு கொதறி விட்டா அதுக்கு கூட இலங்கை இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் என்ன செய்வாங்க, பரிகாரம் செய்ய சொல்லுவாங்க. ஏண்டா உன் கட்டுப்பாட்டில் நீ ஒழுங்காக வச்சிருக்கணும், அதுக்கு பரிகாரம் செய்யி என்ற மாதிரியெல்லாம் வைப்பாங்க. இது உலக ரீதியான நடைமுறையில் உள்ளது. மார்க்கம் வந்து என்ன சொல்லுது, விலங்குகளை ஒருத்தன் கிணத்தை வந்து தோண்டி ஒரு குழியை வச்சிருக்கிறான், திறந்து வச்சிருக்கிறான். இன்னொருத்தன் அதை வரும்போது அவன் இடம் சொந்தக்காரனுடைய அந்த காணியை பார்க்கணும், கவனிக்கணும், அது பாதையாண்டு பார்த்துடணும். அது இல்லாமல் அவனா வந்து தடுக்கி விழுந்துட்டான்னு சொன்னால் அதுக்கு அந்த கிணத்தை வெட்டினவனுக்கு பொறுப்பு இல்லை. ஒரு சுரங்கத்தை வெட்டி வச்சுக்கிறான் அவனோட தேவைக்காக வேண்டி, அதை தெரியாமல் ஒருத்தன் அதில் விழுறான், விழுந்து அதில் காயப்படுறான், அதுக்கெல்லாம் வந்து நஷ்டஈடு தொகையை கொடுக்க வேண்டியது இல்லை. அது அது சம்பந்தப்பட்ட அந்த மூணாவது நபர் அதில் கவனம் செலுத்தி அவனோட பாதையை அவன் அவனோட பயணத்தை அமைச்சு கொள்ளணுமே தவிர இந்த கிணத்தை வெட்டினவன் அவனுடைய தேவைக்காக வெட்டிய கிணறு, ஒருத்தனை வந்து படுகுழியில தள்ளுறதுக்காக இல்லை, தண்ணீர் தேவைக்காக வச்சது. இன்னொருத்தனை அதுல தடுக்கி கவனமற்ற நிலையில விழுந்தால் அதுக்கு சொந்தக்காரன் பொறுப்பில்லை என்ற மாதிரி இந்த செய்தி சொல்றதுனாலையும், அது விலங்குகளுக்கும் அது அந்த சட்டம் பொருந்தும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றதுனாலையும், ஒரு மாடு குத்தினதுனால ஒருத்தர் இறந்து விட்டார், அந்த இறந்த மனுஷனுக்கு நஷ்டஈடு கொடுக்கப்பட வேண்டியதில்லை என்பதுதான் மார்க்கத்தின் தீர்ப்பாக இருக்கிறது.